ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போனால் திருக்க கருவாடு குழம்பு தான் வைக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு. அதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன் நான். ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் தான் நம்ம கருவாடு போடணும். அப்போ தான் அதில் மண் இருந்தால் அழுக்கு இருந்தால் வந்துடும். இப்போ வந்து கருவாடு தான் தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். கருவாடு வாங்கிட்டு வந்து செய்யவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. எல்லாம் கருவாடு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு, இப்போ கருவாடு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், திருக்க கருவாடு இது. நம்ம இது மாதிரி ஊற வைக்கிறதுனால அதோட மண் இருந்தால் கூட வந்துடும். இந்த இதெல்லாம் அசடெல்லாம் இருந்தால் வந்துடும். அதனால அந்த சுடுதண்ணியில் போடுறது. இப்போயே பாருங்கள், தெரியுதா? பாதி அழுக்கு வர மட்டும் தெரியுது பாருங்கள். அதில் அழுக்கெல்லாம் வந்துடும் நல்லா. போதும் இந்த அளவுக்கு. இந்த அளவுக்கு குழம்பு வைக்க போதும். இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. குழம்பு வைக்க தேவையான பொருள் பார்க்கலாம். பூண்டு மிளகு இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கெட்டு கருவாடு ஊறிக்கிட்டு இருக்கு சுடு தண்ணியில். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். அந்த இதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ தோல்லாம், இந்த அழுக்கெல்லாம் எவ்வளோ எடுத்துருக்கு பாருங்கள். சுடு தண்ணியில் அதெல்லாம் ஊற வச்சு தான் செய்யணும் எப்பொழுதுமே கருவாடை. ஆன் பண்ணியாச்சு, குழம்பு வச்சிடலாம். சூப்பரான திருக்க கருவாடு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக சுவையாக வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி நல்லா சூட சூடாகட்டும். சட்டி நல்லா சூடாகிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மீன் குழம்பு கஞ்சி கருவாட்டு குழம்பு வச்சாலும் வெந்தயம் தான் சேர்க்கணும். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை வந்து கருக விடக்கூடாது. பொன் நிறமாக ஆகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன் வெந்தயத்தை கருக விடக்கூடாதுன்னா, வெந்தயம் கருகிச்சுன்னா குழம்பு வந்து கசப்பாக இருக்கும். வெந்தயம் வந்து கருகிருச்சுன்னா குழம்பு வந்து கசப்பாக தெரியும். அதனால தான் வெந்தயத்தை கருக விடக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இடித்த பூண்டும் மிளகையும் சேர்த்துக்கலாம். மிளகு பூண்டு. எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் கருவாட்டு குழம்புக்கு பூண்டு மிளகுலாம் சேர்த்ததே கிடையாது. நான் தான் ஃபஸ்ட் டைம் சேர்க்குறேன். மீன் குழம்பு வேணால் சேர்த்துருக்காங்க, திருக்க மீனுக்கு வேணால் சேர்த்துருக்காங்க, கருவாட்டு குழம்புக்கு சேர்த்தது கிடையாது. நான் தான் புதுசாக சேர்க்குறேன். இது சேர்க்குறதுனால அப்படியே மீன் குழம்பு மட்டுமே பச்சை மீன் சாப்பிட்றோம்னா அதே மாதிரி ஒரு செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் வந்து மிளகையும் பூண்டையும் இடித்து சேர்த்துருக்கோம். நல்லா இதோட பச்சை வாடை போனோடனே தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இல்லை எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிடலாம். தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதான் நீங்கள் சேர்க்க போகிறோம். இன்னும் அவரைக்காய் இதெல்லாம் கொத்தரங்காய் இதெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இல்லை நம்மள்கிட்ட. இந்த மூணு காயை போட்டு தான் மாங்காய் அதெல்லாம் வச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். காய் நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் காரமாக இருக்குது. குறு மிளகு, மல்லித்தூள், இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு மசாலாலாம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
காய் மட்டும் தான் நிறைய இருக்குன்னு நினைப்பீங்க. இவ்வளோ காய் போட்டு தான் நாங்களாம் குழம்பு வைப்போம். கிராமத்து சைட்லாம் இவ்வளோ காய் போட்டு தான் வைப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்கள்ல, சப்போஸ் அவங்களுக்கு வந்து கருவாடு கிடைக்கல, தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டா இந்த ஒரு காயை வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரினா தான் நிறைய காய் போட்டு தான் வைப்பாங்க. அந்த வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு வீட்டில் மேக்ஸிமம் வீட்டில் செஞ்சாலே இவ்வளோ காய் போட்டு தான் செய்வாங்க. சாம்பார்லேயே அவ்வளோ காய் போட்டு தான் நாங்களாம் செய்வோம். இங்கெல்லாம் ஒரு காய் ரெண்டு காய் தான் போடுவாங்க. நம்ம வந்து எல்லா காயும் போட்டு குழம்பு வைப்போம். இதோட இன்னும் காய் நிறைய சேர்ப்பாங்க. நான் வந்து மூணே மூணு காய் தான் சேர்த்துருக்கேன். மாங்காயோட சேர்த்து நாலு தான், கருவாடை சேர்ந்து அஞ்சு, அவ்வளோதான். இது வந்து கொதி நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துடலாம். இன்னும் கருவாடு அலசணும், இன்னும் வேலை கொஞ்சம் நிறைய இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கருவாடு அப்படியே தான் இருக்குது. தேங்காய் அரைச்சி எடுத்து எடுத்து வந்தாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது மீன் குழம்பு மட்டும் தான், பழசாக தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு கொதிக்கிற கேப்பில் இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. ஃபுல்லாக கழுவி வச்சு இப்போ கருவாடு அலசிக்கலாம். ஏன்னா சிங்குக்குள்ளே வந்து பாத்திரம் கிடந்துச்சுன்னா கருவாடு கலக்கும் போது அதுவும் ஒரு ஸ்மெல் அடிக்கும், கவுச்சடிக்கிற ஸ்மெல் அடிக்கும். அதனால் பாத்திரத்தெல்லாம் ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவாடு அலசலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கருவாடு அலசிட்டு அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிச்சுன்னா கருவாடு போட்டு மாங்காய் போட்டு இறக்கி வச்சுட்டு சூடாக சாப்பிட வேண்டியதான். ஆனால் பொண்ணுங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இது நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசணும். இந்த பாருங்கள், இந்த தோல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா அலசணும். தோல்லாம் நல்லா மண் இருக்கும், அதை நல்லா அலசணும். உங்களுக்கு அலசிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணியோட பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கழுவியாச்சு. இப்போ குழம்பு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா இன்னும் கொதிக்கட்டும். கருவாடை இப்போ போட்டுடலாம். கருவாடை கழுவிட்டு நம்ம சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால் தேங்காய் எண்ணெய் தடவுனா கூட அந்த வாடை இருக்காது. குழம்பு பாருங்கள். இப்போ வந்து கருவாடை சேர்த்துக்கலாம். ஒத்த ஒத்தவங்களா உள்ளே இறக்கிடலாம். கருவாட்டை இறக்குனதுக்கு அப்புறம் தான் அந்த குழம்புக்கே பவர் வந்தால் மட்டும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
நான் தூத்துக்குடியில் ஒரு மதனி சமையல்ன்ட்டு நான் பார்ப்பேன். முன்னிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்கிற மட்டும் ஒரு டைம் நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து எடுத்து ஏதாவது கரைச்சி, புளி கரைச்சி, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஒன்றா மீன் இதெல்லாம் வச்சு அதுக்கு மேலே லாஸ்ட்டாக தாளிப்பாங்க. அது மட்டும் ஒரு டைம் நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க சமையல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே டெய்லியும் மிஸ் பண்ணாமல் அவங்க சமையலை நான் பார்ப்பேன். நல்லா சமைப்பாங்க. இப்போ கருவாடு போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மாங்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாங்காய் சேர்த்துட்டோம்னா கரைஞ்சிரும். அந்த கருவாட்டோட ஸ்மெல் நல்லா வந்து இறங்குனதுக்கப்புறம் குழம்புல நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்குனதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து உடனே சேர்க்கக்கூடாது, ஏன்னா கரைஞ்சிரும். கரைஞ்சிட்டுனா ரொம்ப புளிப்பாக தெரியும் குழம்புலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கழித்து நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிட்டு இப்போ பார்க்கலாம். பார்க்கையில எவ்வளோ காய் குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு வாசனை, செம்ம வாசனை நல்லா இருக்குது. ரெண்டு பீஸ் மட்டும் தான் சேர்க்குறேன். நாலு பீஸ் சேர்க்கலாம்னு நினச்சேன், போதும். காயே நிறைய இருக்குது, ரெண்டு பீஸ் மட்டும் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெண்டு பீஸை வச்சு உப்பு வச்சு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த சூட்லேயே மாங்காய் வெந்துடும். இதுக்கு மேலே மாங்காய் வந்து கிடந்துச்சுன்னா கரைஞ்சிரும். இவ்வளோ தான் குழம்பு, தெற்கு கருவாட்டு குழம்பு. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். சாப்பாடு வடித்து நம்ம சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு வடித்து சாப்பிடும் போது உங்களை பார்க்குறேன். ஓகே, பாய்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட போகிறோம். சுட சுட சாப்பாடு, திருக்க கருவாட்டு குழம்பு, செம்ம வாசனை, சூப்பராக ஆளை தூக்குது. அந்தளவுக்கு வாசனை செம்மையாக இருக்குது. எந்த மாங்காய் எதுவுமே கரையவே இல்லை பாருங்கள். போட்ட காய் அப்படி தான் இருக்குது. கருவாடெலாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டோட செம்மையான கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி மாதிரி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.